కోరుకోవాల్సిందిగా కోరుచున్నాము.
ஏழுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
సీతారామరెడ్డి గారు, కృష్ణారెడ్డి గారు, ఊరు విద్యానగర్ శ్రీవారి ఆలయం కావున ప్రసాదం
உங்கள் D K S at Tirumala Tirupati locker booking.
కోరుకోవాల్సిందిగా కోరుచున్నాము. సుధాకర్ రెడ్డి గారు, గారు, ఊరు విద్యానగర్
கூட்டம் வந்து அவ்வளோவா இல்லை. இன் இன்று இரவு இல்லைன்னா நாளை காத்தால தான் கூட்டம் வந்து
కావున వరకు కోటయ్య గారిని కలుసుకోవాల్సిందిగా కోరుతున్నాము.
அதிகமாக இருக்கும்.
కళ్యాణ్ గారు, భారతి గారు,
அடியேன் வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடியே வர்றது பழக்கம். அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு பத்தாம் ஆண்டு தொடர்ந்து பத்து ஆண்டுகள் பிரம்மோற்சவத்தில் அடியேன்
గారిని కోరుతున్నాము. కళ్యాణ్ గారు, భారతి గారు, ఊరు హైదరాబాద్ కావున
கருட சேவை பார்ப்பது இந்த வருஷம் பத்தாம் ஆண்டு நிறைவு செய்கிறேன்.
గారిని కలుసుకోవాల్సిందిగా కోరుతున్నాము. శ్రీలక్ష్మి గారు,
இந்த கடாட்சத்தை வழங்க பெருமாளுக்கும் மலையப்ப சுவாமி கருட பகவானுக்கும் என்றென்றும் விசுவாசமாக இருப்பேன் என்று உறுதி கூறுகிறேன்.
ఆలయం ఆంజనేయ స్వామి గారిని కలుసుకోవాల్సిందిగా కోరుతున్నాము.
ஸோ யாம் பெற்ற இன்பம் அனைவரும் பெறுக.
గారు, మల్లమ్మ గారు,
ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் கருட சேவைக்கு வந்து போவதனால அப்படி ஒரு பாக்கியத்தை, கடாட்சத்தை, லக்ஷ்மி கடாட்சத்தை, முக்கியமாக அதுதான் சொல்லணும், லக்ஷ்மி கடாட்சத்தை அருளுகிறார்.
శ్రీవారి ఆలయం కావున ఆంజనేయ స్వామి గుడి అధిపతి బాబురావు గారిని కలుసుకోవాల్సిందిగా కోరుతున్నాము. గారు, జగదీశ్వర్ గారు, ఊరు శివపురం ఆలయం
ஸோ அதனால் அது மட்டும் இல்லாமல் பல கோயில் ஸ்தலங்களுக்கு அடியேனே பெருமாள் வந்து ப்ரமோட் பண்ணுறாரு.
గారిని
சிவன் ஆலயங்களுக்கு பார்க்க முடியாதது, வைஷ்ணவ தேவிலாம் நாற்பது வருஷம் தவமாக தவம் இருந்தேன் அம்மாவை பார்க்கணுன்னு.
గారు, ఆలయం
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கருடாழ்வார் அருளினார்.
కోరుతున్నాము.
ஸோ இப்படி உங்கள் அடியேனை ஃபாலோ பண்ணுறக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் டிகேஎஸ் எந்தெந்த இடத்துக்கு போகிறேன்றது தெரிய வரும். நீங்களும் யூடியூப்பில் பார்க்குறீங்க. ஸோ அப்படி ஒரு லக்ஷ்மி கடாட்சம் அடியேன் இந்த கருட சைவ சேவையை பார்ப்பதனால் அடியேன் கிடைக்குது. அதனால் அனைவருமே இந்த கருட சேவைக்கு நேரடியாக வந்து பார்க்கணும். டிவியில் பார்க்குறதுன்றது வேறு, ஆனால் வாழ்க்கையில் நல்லா இருக்கும் போதே ஆண்டவர் வந்து வயசான காலத்தில் இதெல்லாம் பார்க்க முடியாத ஒரு வாய்ப்பு கிடைக்காம போயிடும். இதெல்லாம் நல்ல இளமையான ரத்த ஓட்டம் இருக்கும் போதே இதெல்லாம் பார்த்து ரசிக்கணும். ஏன்னா இந்த ஆன்மீகம் வந்து நம்ம ஆத்மாவை வந்து சரிப்படுத்தும். இதுதான் உண்மை. ஏதோ வந்தோம் போகிறோன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஏதோ வந்தோம் போனாலும் உங்களுக்குள்ளே ஒவ்வொருத்தருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவை பரிசுத்தமாக்கும். அதுதான் இப்படிப்பட்ட திருக்கோயிலுக்கெல்லாம் வர்றதனுடைய பர்பஸே அதுதான். நமது இது வந்து அடியேன்னு சொல்லலை, நம்ம முன்னோர்கள் வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ அப்படியாக பத்தாம் ஆண்டு நிறைவு செய்யும் டிகேஎஸுக்கு உங்கள் அன்பான வாழ்த்துக்களை தெரிவியுங்கள். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டுமே எல்லோருக்குமே அடியேன் வந்து வேண்டுவேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்கணும்.